இந்த பார்த்தீங்களா, எங்கள் அப்பா பயணி இறக்குறதுக்கு பனை இறக்கிருக்காங்க. இப்போதான் பாலை சீவுறாங்க எங்கள் அப்பா. இந்த பனை வந்து பருவ பனை, நொங்கு காய்க்கும்ல அந்த பனை. இல்லை, இந்த பனை வந்து அளவு பனை. இந்த பயணி வந்து, இந்த பனையில் உள்ள பயணி வந்து அல்சருக்கு நல்லது. நல்லா அல்சர் இருக்கிறவங்க ஒரு மரத்து அளவர பயணியை குடித்தா அல்சரு குணமாகும். பருவ பனை இது. நொங்கு காய்ச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் இந்த பயணி கொஞ்சம் எளப்பமாக இருக்கும். இந்த பனை மரத்து பயணி வந்து திக்காக இருக்கும். இந்த பனை மரத்து பயணிக்கு நல்லா கருப்பட்டி நல்லா ஊற்றும். இது வந்து இளம் பயணியாக இருக்கும். பார்த்தீங்களா? பாலை சீவுறாங்க. நிறைய ஈ, உங்களுக்கு கூட தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய ஈயாக இருக்குது. தேனீச்சி நிறைய இருக்குது. காட்டு தேனீச்சி இதெல்லாம். நிறைய தேனீச்சி பறக்குது பார்த்தீங்களா? எத்தனை நாள், எத்தனை நாள் கூட எங்கள் அப்பாவுக்கு கொட்டி இருக்குது தெரியுமா? அந்த பாலையில் உள்ள பயணி குடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ தேனீச்சி வந்து நிற்கிது. குளவி கூட நிற்கும். நிறைய தேனீச்சி பறக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ தேனீச்சி தான். இந்த காட்டில் ஓடி வைக்கல தேன். அந்த குளவிலாம் போகுது பாருங்க. இது கடந்தை. சுண்ணாம்பு வர கலசத்தில் எத்தனை கடந்தை பறக்குது பாருங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட கடந்தை. எவ்வளோ தேனீச்சி பறக்குது பார்த்தீங்களா?
ஏவா மூணு பொருளை தான் செய்வான்.
அந்த
ஓடுவான்.
ஏகப்பட்ட தேனீச்சி.